நம்முடைய கர்த்தரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை உங்களுக்கு வைத்திருக்கிறார். கவனமாக கவனிங்க. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்துவார். நித்தமும் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மளை நடத்துகிறது என்ன? உலக பிரகாரமாக என்னத்தை புசிப்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுத்துவோம் என்பதில் உள்ள கவலையில் அல்ல. உனக்குள்ளான மனுஷனில் ஆத்மா, ஆவி, இருதயம், மனதில் கர்த்தர் எப்படி வழி நடத்துகிறார் அது போதாத காரியத்தில் இன்னும் அதிலும் அதிகமாய் உன் புறம்பாக இருக்கிற சரீரத்தையும் வழி நடத்துவார். அதுதான் முக்கியமான ஒரு காரியம் இந்த காலில் பார்க்க போகிறீங்க. ஏசாயா 58:11 கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில், இது ஆவிக்குரிய ஒரு அர்த்தங்கள் இது நிறைய இருக்குப்பா. மகா வறட்சியான காலம், வயசாகி போனால் அப்படி ஆயிரும். ஆவிக்குரிய காரியங்களை அதிகமாக தேட முடியாது. அதே நேரம் உலகத்தில் சபைகள்லேயும் இந்த கடைசி காலத்தில் சத்தியம் போதிக்கப்படுகிறது இல்லை, சரியாக போதிக்கப்படுகிறது இல்லை. அது புதிய ஏற்பாட்டு காலத்தில் உள்ள காரியங்களை எடுத்து அவர்கள் பேசுகிறவர்கள் அதிகமாக இல்லை. சரி, இப்போ பார்க்குறீங்க, அவர் நித்தமும் உன்னை மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி. தாய் தகப்பன் இப்படி செய்ய முடியாது, உன் ஆத்மாவை திருப்தியாக்குறாரு. உன் எலும்புகளை நினமுள்ளதாக்குவார். எந்த ஆஸ்பத்திரியிலையும் எந்த டாக்டரும் செய்ய முடியாத ஒரு காரியம், எலும்பை நினமுள்ளதாய் மாற்றுகிறது. நடக்கிறதுக்கு அல்ல கை ஒரு நல்ல பணி செய்வதற்கு எலும்புகள் பலன் உள்ளதாக ஈரச்சத்து உள்ளதாக இருக்கணும். அதை தேவன் செய்கிறார். இதெல்லாம் இப்போ நீங்கள் வேதத்தில் பார்க்கலாம். நீ எப்படி இருப்பியா, உள்ள உன்னுடைய பாவ சரீரம் வறண்ட நிலமாக இராதபடி நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் உன்னுடைய ஆத்மாவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் மாற்றி அதை அமைத்து கொடுத்துருவார். அதான் நித்தமும் உன்னை வழி நடத்துகிற ஒரு முக்கியமான அனுபவம். 49:10 ஏசாயாவில் பார்த்தீங்கன்னா, இப்படிப்பட்ட அவர்கள் பசியாக இருப்பதில்லை. ஆத்மீக பசி, ஆவிக்குரிய பசி, அந்த பசியெல்லாம் அடக்கப்பட்டுரும். ஐயோ பாவ சரீரத்தில் இருக்கிறேனே, அதெல்லாம் இல்லை. உன் இருதயம் மாற்றப்படும், உன் ஆவி மாற்றப்படும், பரிசுத்த ஆவி உனக்குள்ளே தங்கியிருப்பார். அதிகமாக குமாரனே உனக்குள்ளே இருக்கிறார் என்பதை அறிந்திருப்பாய். இன்னும் பிதாவானவர் உங்களுக்குள்ளே இருப்பார். அவர்கள் பசியாக இருப்பதும் இல்லை, தாகமாக இருப்பதும் இல்லை. உஷ்ணமாகிலும் வெயிலாகிலும் அவர்கள் மேல் படுவதில்லை. யார் மேலே? ஆத்மா மேலே, ஆவி மேலே, இருதயத்தின் மேலே, உன் ஆவியின் மேலே உஷ்ணம், பாவத்தினால் உண்டாயிருக்கிற ஒரு உஷ்ணம், உன்னுடைய உலக பிரகாரமாக இருக்கிற இருள், உலகத்தில் இருக்கிற அநேக துஷ்ட காரியங்கள், இதனுடைய உஷ்ணங்கள் எல்லாம் உனக்குள்ளே வராது. உஷ்ணமாயிலும் வெயிலாயிலும், வெயில்னு சொன்னால் நீதி, அது தேவ நீதியாக இருக்கும். அந்த வெயில் வரும்பொழுது உலக பிரகாரமான புல்லாக இருக்கிற மனுஷன் உலர்ந்து போயிடுவான். ஆனால் நீங்களும் நானும் அந்த உஷ்ணமான காலத்திலையும் வெயில் தேவ நீதி நியாயம் வெளிப்படும் பொழுதும் அவர்கள் மேல் படுவதில்லை. மேலேயே படாது. மேலே பட்டாத்தானே அதில் நீங்கள் அனுபவிக்க முடியும், பார்க்க முடியும், வேதனையாக நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் அவர்களுக்கு இறங்குகிறவர் அவர்களை நடத்தி அவர்களை நீரூற்றுக்கள் இடத்திற்கு கொண்டு போய் விடுவார். பார்த்தீங்களா? நீரூற்றுக்கிட்ட பக்கத்தில் போய் இருக்கிறதுனால எப்போவும் சந்தோஷமாக தாகம் தீர்க்கப்பட்ட நிலையில் நீதி பரிசுத்தாவி உள்ளே ஓடும், கம்ப்ளீட்டாக தண்ணீராக பெருக்கெடுத்து ஓடும். மத்தேயு 5:6 யாருக்கு அப்படி செய்கிறான்னு பார்த்தீங்கன்னா, நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். ஐயோ பாவ சரீரத்தில் இருக்கிறேனே, நீதி எனக்குள்ளே இல்லையே என்று அதில் பசி தாகம் உள்ளவர்களாக இருந்தால் அவர்கள் தான் திருப்தி அடைவார்கள். அவர்களை தான் நித்தமும் இப்படி ஆவிக்குரிய நடத்தையில் அவங்க அனுபவிக்க முடியும். யோவான் 6:35 பார்த்தீங்கன்னு சொன்னால், இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலமும் பசியடையான், என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவன் ஒரு காலமும் தாகமடையான். அவரிடத்தில் போகிறவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்படிப்பட்ட அனுபவத்தில் இருக்கிறவங்க தான். நீதியின் மேல் பசிதாகமாக இருந்து அவரை தேடின ஒரு ஜனமாக இருக்கும் பொழுது தான் அவரை தேடி உள்ளே போக முடியும், அவரை ருசி பார்க்க முடியும். வெறும் கம்யூனியன் என்று சொல்லப்படுகிற கோதுமை அப்பமோ திராட்சை ரசமோ எடுத்து ஞாபகமாய் அவர் நினைவாக நாம் செய்கிற காரியம் அல்ல. இங்கே அவருடைய மாம்சம் எப்படி இருந்ததோ பூமியில், அதே போலவே நம்முடைய மாம்சமும் மாற்றப்பட்டிருக்கும். ஹலோ, அதான் என்ன மாம்சம்னு சொல்கிறாரு அவர். ஜீவாப்பம், அந்த ஜீவாப்பத்தை நம்ம ருசி பார்ப்போம், ஜீவ தண்ணீரை குடிப்போம், பரிசுத்த ஆவியானவரை. இன்னும் பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தல் 7:16 இவர்கள் இனி பசியடைவதும் இல்லை. பார்த்தீங்களா? இனி அதுன்னு சொல்கிறாரு, இனி தாகமடைவதும் இல்லை, புது சிருஷ்டியாக மாற்றிடுவார். வாழ்நாள் முழுவதும் நீ பசி இல்லாமல் தாகம் இல்லை, ஆவிக்குரிய பசி, ஆவிக்குரிய தாகம், ஐயோ நீதி இல்லையே என்று சொல்லி உன் ஆத்மா வறண்ட நிலத்திலிருந்து, தண்ணீர் இல்லாமல் இருக்கிற அந்த வறண்ட நிலத்திலிருந்து தேவனை நோக்கி தாகமாக இருக்கிறேன்னு கதறுகிற அனுபவமெல்லாம் மாறிடும். வெயிலாவது உஷ்ணமாவது இவர்கள் மேல் படுவதில்லை, மேலேயே படாது. இதெல்லாம் ஆவிக்குரிய அர்த்தங்களப்பா, நேரம் போதாது, நிறைய காரியங்கள் இருக்குது. என்னை தாங்கி வழி நடத்துவீர்களானால் நான் தாராளமாக இதை குறித்து உள்ள விளக்கங்களை அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ செய்தியாக கொடுக்க முடியும். உங்கள் ஜெப ஆலயங்களுக்கே வந்து இந்த காரியங்களை எடுத்து சொல்ல முடியும். சங்கீதம் 25:9 பார்த்தீங்கன்னா, சாந்த குணமுள்ளவர்களை, சாந்தமாய், பொறுமையை தாண்டினது தான் சாந்தம். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் என்னோட இருக்கிறார், என்னை புதுப்பிக்கிறார், என் பசியை ஆற்றுவார், என் ஆத்மா பசியே, என் ஆவியின் பசியே, எனக்குள்ளாக இருக்கிற உள்ளான மனுஷனில் இருக்கிற பசியையும் தாகத்தையும் அவர் முற்றிலுமாய் மாற்றி போடுவார், நான் திருப்தி அடைவேன் என்று காத்திருக்கிறவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை போதிப்பார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே எப்படி வழி நடந்தாரோ, பரிசுத்த ஆவியினால் தாகம் தீர்க்கப்பட்டவராய் பிதாவினால் அவர் போஷிக்கப்பட்டு அவர் பிழைத்திருந்தாரோ, அதே போல் நாமும் அவருக்குள்ளே பிழைத்திருக்கிறத அறிய முடியும். சங்கீதம் 32:8 பார்த்தீங்கன்னா, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், அவருடைய வழியை உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். எப்படி இந்த உலகத்தில், பொல்லாத உலகத்தில் நீ வழி நடக்கணும்னு சொல்லி அவர் எப்படி வழி நடந்தாரோ அவர் வழியை போதிப்பார். ஹலோ, இதெல்லாம் சும்மா கதையாக சொல்லலையா, அவர் சொன்ன வசனங்கள், அவருடைய வார்த்தைகளை தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சங்கீதம் 48:14 பார்த்தீங்கன்னா, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், சர்வ வல்ல தேவன் வழி நடத்துவார். மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். ஹலோ, மரண பரியந்தம் எந்த பயமும் இல்லாமல் இருப்பீங்க, சோர்வு இல்லாமல் இருப்பீங்க, தாகம் இல்லாமல் இருப்பீங்க. வெயிலாகிலும் உஷ்ணமாகிலும் உன் மேலே படுறதே இல்லை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீதிமொழிகள் 3:3 கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாத இருக்கட்டும், நீ ஒரு காரியத்தை செய்யின்னு சொல்கிறாரு. கிருபையையும் சத்தியத்தையும் நல்லா பிடிச்சிக்கோ, விட்டுறாதேங்கிறாரு. நீ அவைகளை உன் கழுத்திலே போட்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள். காத்திரு, உள்ள ருசி பார்த்துக்கிட்டே தேடிக்கிட்டே இருக்கணும். இந்த நீதிமொழிகள் 3:5 சொல்கிறாரு, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் வழியில் மாம்ச வழி கொண்டு போயிடும். உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிரு, அவர் வழி நடத்தி உன்னை கொண்டு போவார், வழி நடத்துவார் என்று நம்பிக்கையாக இருக்கிற மனுஷனாக இருந்தால் பாக்கியவானாய் இருப்பீர்கள். உன் வழிகளிலெல்லாம் நீதிமொழிகள் 3:6 அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். மத்தேயு 11:28 வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் பசியாற்றுவேன், தாகத்தை தீர்ப்பேன், நீ சோர்ந்து போக மாட்ட. உன் வாழ்நாள் முழுவதும் எத்தனை வயசு வரைக்கும் இருக்கிறியோ அது வரையிலும் உன்னோடு கூட இருந்து மரண பரியந்தமும் வழி நடத்துவேன். நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆத்மாவுக்கு நீங்கள் பார்க்க முடியும்.
சரீரத்துக்கு கூட அந்த இளைப்பாறுதல் வரும். மத்தேயு 11:29 பார்த்தீங்கன்னா, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், நீங்கள் என்னிடத்தில் இதை கற்றுக்கொள்ளுங்கள் சொல்றாரு. உங்கள் ஆத்மாக்களுக்கு அப்பொழுது இளைப்பாறுதல் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஏசாயா 55:2 பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்பமில்லாததற்கு பணத்தை செலவு பண்றீங்க, திருப்தி செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தை செலவழிக்கிறீங்க. நானே அந்த மெய்யான ஜீவாப்பம், அதை தேடி உள்ள கண்டுபிடிச்சிக்கோங்கிறாரு. நீங்கள் எனக்கு கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்மா கொழுப்பான பதார்த்தத்தினால் மகிழ்ச்சியாகுங்கிறாரு. அதிலே 55:3 பார்த்தீங்கன்னா, உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்மா பிழைக்கும், அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல. யோவான் 6:27. நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காக கிரியை நடப்பீர்கள். இந்த ஜீவாப்பத்தை புசித்து ஜீவ தண்ணீரை பானம் பண்ணுகிறது லேசான காரியம் இல்லப்பா. நீ தான் தேடணும், கண்ணீரோடு தேடணும். அதைத்தான் அவர் சொல்கிறாரு. அழிந்து போகிற போஜனத்துக்காக உலக ஜனங்க, அந்நிய ஜனங்கள்லாம் அலைவாங்க ஒவ்வொரு நாளும், அதுக்காக பிரயாசம் பண்ணுவாங்க. ஆனால் நீ அழியாத இந்த போஜனத்துக்காக கிரியை நடப்பி அப்படிங்கிறாரு. அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார், அவரை பிதாவாகிய தேவன் முத்தரித்திருக்கிறார். நிறைய பேருக்கு இது தெரியாதுப்பா. அநேக கிறிஸ்தவர்கள் இதை அறியாமல் இருக்காங்க. பிதா அவரை முத்தரிச்சு வச்சிருக்காரு, யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு. ஹலோ, கேட்க செவி உள்ளவன் கேட்க கடவன். இந்த அப்பத்தை நீங்கள் அப்போ ருசி பார்ப்பீங்க, நீங்கள் பசி ஆற்றப்பட்டு இருப்பீங்க. அப்போ இந்த ஜீவ தண்ணீர் உங்களுக்கு கிடைக்கும். அவர்கிட்ட விசுவாசமாக இருக்கும்போது அந்த பரிசுத்த ஆவியினால நீங்கள் தாகம் தீர்க்கப்பட்டு இருப்பீங்க. யோவான் 7:37 சொல்கிறாரு, இப்போ சத்தமிட்டு கூப்பிட்டு சொன்னார், ஒருவன் தாகமாக இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். அவற்றை என்னைக்கு போனீங்க, என்னைக்கு போய் பானம் பண்ணீங்க, அந்த ஆவியை எனக்கு தாரும். உமக்குள் இருந்த பரிசுத்த ஆவியை இந்த உலகத்தில் நீர் தாகம் தீர்க்கப்பட்டவராக இருந்தீரே அப்பா, அந்த பரிசுத்த ஆவி எனக்கு தாரும். இந்த 7:37 38 வீட்டில் வாசிச்சு பாருங்க. யோவான் 6:37 சொல்றாரு, பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும். பசியாற்றும்படி, தாகம் தீர்க்கும்படி இந்த உலகத்தில் அவர்கிட்ட வருது, அவற்றை கொண்டாந்து கொடுக்கிறார் பிதா. அப்படி என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுகிறதில்லை. ஏசாயா 42:3 அவர் சொல்றாரு, அவர் நெறிந்த நாணலை முறியாமலும். நாணல் எப்போ நெறிந்து போகுது? தண்ணீர் இல்லாதனால. நாணல் நல்ல தண்ணீர் உள்ள இடத்துல நிற்கும். அது வெயிலில் காஞ்சி உஷ்ணத்தினால நெறிஞ்சு போகிற ஒரு நாணலாக உன் ஆத்மா இருக்கிற நிலையில் அவர் உன்னை காத்துறார். மங்கி எரிகிற திரி உள்ள சரியாக இல்லை, ஆவி அணையாமல் பார்த்துக்கிறாரு, சரி பண்ணுறாரு.
அதை நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவார். இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய காரியம். ஆகவே இந்த நாளில் கொடுத்த அந்த செய்தியை கவனமாக கவனிங்க. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்துவார். முதல்ல இதை தேடிட்டீங்கன்னா உலகத்தில் உனக்கு என்ன ஐயா வேணும்? அப்பா உனக்கு என்ன வேணும்? எத்தனை பிள்ளை குட்டி வச்சிருந்தாலும் அவ்வளோ பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். உன் குடும்பத்தில் வறுமை இருக்காது, பொருளாதார குறைவு இருக்காது, வேலைவாய்ப்பு குறையாது. வரன் தேடிக்கிட்டு அலைஞ்சா அந்த வரன் சேவனே அமைத்து கொடுப்பார். அதெல்லாம் பார்ப்பேன். உலகத்தில் உன்னை பிச்சைக்காரனாக விட மாட்டார், புறமே தள்ள மாட்டார். முதல்ல உனக்குள்ளே ஆத்மா பசி தீரணும், உனக்குள்ளே இருக்கிற ஆத்மா தாகம் தீரணும். பாவ மாம்சத்தில் இருந்துக்கிட்டு இருக்கக்கூடாது. இச்சைக்குரிய சரீரத்தை ஒழிக்க தெரியணும். இல்லை அதிகமாக உன் பொல்லாத இருதயம், கபடு நிறைந்த இருதயம், கேடுபாடு நிறைந்த இருதயம், அதை விளக்கி புதிதாக்கி கொள்ள தெரியணும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எல்லாருக்குள்ளேயும் கொண்டாந்து அந்த தண்ணீரை அவர் ஊற்ற மாட்டார். புது திராட்சை ரசத்தை உள்ளே ஊற்ற மாட்டார். பழைய பாத்திரம் வெளியே எடுத்து தூர போடணும். கல்லான இருதயம் வேண்டாம். சதையான இருதயம் இருக்கும்போது இதையெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக இப்போ துதிக்கிறோம், சோத்தரிக்கிறப்பா. தேவனே, இந்த பூமியிலே நீர் எங்களை அழைத்து தெரிந்து கொண்டீர் என்பதை அறிந்திருக்கிறப்பா. துர்க்குணத்தில் உருவாகி தாயின் கருவிலே பாவத்திலே பிறந்திருக்கிற நாங்கள் அப்பா, கற்பந்தரிக்கப்பட்டு பிறந்திருக்கிற எங்களை நீர் தாங்கி ஏந்தி தப்புவித்து ஒவ்வொரு நாளும் நித்தமும் நீர் எங்களை பரிசுத்தத்திற்குள் வழி நடத்தும்படி, நீதிக்குள் வழி நடத்தும்படி எங்களோடு இருந்து இவ்விதமாய் இந்த கேட்ட செய்தியின்படி எவ்வளவாய் நீர் எங்களை வழி நடத்துகிறீர் என்பதை அறிந்து தெரிந்து தேடி கண்டுகொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். கேட்ட உங்களுக்கு பிள்ளைகள் எல்லாருக்குள்ளேயும் கர்த்தர் நீர் உம்முடைய பலனை அனுப்பி, அப்பா என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று சொல்லத்தக்கதாய் அவர்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும், பலப்படுத்துப்பா. கர்த்தரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பயப்படாதீங்க. இதெல்லாம் கிடைக்குமா கிடைக்காதுன்னு நினைக்காதீங்க. அவர் தான் உங்களை அழைச்சார். ஆசீர்வாதமாக இருக்கு.
For contact Evangelist KP John David, Door of the Life Ministries, Kovilpatti, 628502. Phone number 7200620090, 8072148809. Bank details: State Bank of India, Kovilpatti. Account number 11017795 101. Branch code 00859. IFS code SBIN0000859. MICR code 627002011. SWIFT code SBININBB469.